எல்லாரும் மாதிரி நானும் மார்னிங் எந்திரிச்ச உடனே லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முட்டி மோதி கடைசியில் கண்டுபிடிச்ச சாதம் தான் இந்த முள்ளங்கி முட்டை சாதம். என் பையன் முள்ளங்கி சாம்பாரில் போட்டால் மட்டும்தான் சாப்பிடுவான்றதுனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். அட்டகாசமாக இருந்துச்சு. குழந்தைங்க மட்டும் இல்லை, முள்ளங்கி சாப்பிடாத பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இது கூட நாலு பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டு அதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா துருவி வச்சிருக்கிற ஒரு முள்ளங்கியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. நீங்கள் சப்போஸ் சிக்கன் மசாலா ஆட் பண்ண போறீங்க அப்படின்னா குழம்பு மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ உடச்சி ஊற்றிட்டு நல்லா ஸ்கிராம்பிள் பண்ணி விட்டு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வடிச்சு வச்சிருக்கிற சாதம், கொத்தமல்லி தழை கட் பண்ணி ஆட் பண்ணிட்டு ஹை ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான முள்ளங்கி முட்டை சாதம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.